بسم الله الرحمن الرحيم.
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا.
முதல் கேள்வி ஹஜ் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஹஜ் செய்யக்கூடியவர்கள் உறவினர்கள், நண்பர்கள் இவர்களிடம் சொல்லிவிட்டுத்தான் ஹஜ் செய்ய செல்லணுமா? இதற்கு இதற்கு எதுவும் ஹதீஸ் இருக்கின்றதா விவரம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதான் இன்றைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், வழக்கம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த மக்களை பொறுத்தவரை பல்வேறு ஐதீகங்களை அல்லது சடங்குகளை வந்து முஸ்லீம்கள் எப்படி வந்து மாற்றார்கள் சில விஷயங்கள் எப்படி ஏற்படுத்தி கொண்டார்களோ அதுபோன்று அங்கிருந்து காப்பி அடித்து இங்கேயும் செய்யக்கூடிய ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால இந்த கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. எப்படி தொழுகை என்பது ஐந்து நேரம் கடமையோ, ரமதான் என்பது எப்படி வருடத்திற்கு ரமதான் மாதம் ஒரு மாதம் அந்த கடமையோ, அதே போன்ற ஜக்காத் என்பது அந்த பொருளாதாரத்திற்குரிய ஒரு கடமையாக வருடந்தோறும் கொடுக்க வேண்டுமோ, அதே போன்று ஹஜ்ஜி என்பதை பொறுத்தவரை இது வருடமோ அல்லது நாள் கணக்கில் வராவிட்டாலும் கூட ஆயிரில் ஒரு தடவை வசதி உள்ளவர்கள், அதாவது வந்து அந்த காபத்துல்லாவுக்கு சென்று வர உடலாலும் பொருளாலும் வசதி உள்ளவர்கள், மனிஸ்தத்தா இலை சபீலா, போக்குவரத்துக்கு உண்டான அத்தனை வசதிகளும் பெற்றவர்கள் மீது வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்தத்தா இலை சபீலா, அல்லாவிற்காக வேண்டி அந்த ஹஜ்ஜு கடமை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் அந்த ஹஜ்ஜு கடமை பொறுத்த வரைக்கும் சொல்றான். அப்ப இது ஒவ்வொரு வருடமும் அல்ல, நம்முடைய வாழ்நாளில் ஒரு தடவை செய்துவிட்டால் அந்த கடமை வந்து நீங்கி விடுகிறது. எப்படி இதர கடமைகளை செய்வதற்கு யார்கிட்ட சொல்லிட்டு அனுமதி சொல்லிட்டு போறது? இப்போ நோன்பு வந்துருச்சுன்னு சொன்னா ரமதான் மாதம் நோன்பு வருது நோன்பு வருது நோன்பு வருது நோன்பு வைக்க போறேன்னு சொல்லி என்ன செய்யறதில்ல, எல்லா உணவர்கள்ட்டையும் வந்து உறவினர்கள்ட்டையும் நாம சொல்லிட்டு நோன்பு வைக்க ஆரம்பிக்கிறது இல்லை. அதே மாதிரி ஜக்காத்து கடமை ஆகி போச்சு, இந்த மாசத்துல ஜக்காத்து கொடுக்க போறேன், உதாரணத்துக்கு வந்து ஷாபான் மாசத்துல ஜக்காத்து கொடுக்க போறேன்னு வச்சுக்கிடுங்க. எல்லா உறவினர்கள்ட்ட போய் நான் ஜக்காத்து கொடுக்க போறேன் கொடுக்க போறேன்னு சொல்லக்கூடாது, சொல்றது இல்லை. அதே மாதிரி ஹஜ்ஜுடைய அந்த வசதிகள் வாய்ப்பு வந்துருச்சுன்னு சொன்னா அவர்கள் என்ன செய்ய வேண்டியதா, ஹஜ்ஜு செய்ய போயிட வேண்டியதா, முடிஞ்சு போச்சு. ஆனா எப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இது வாழ்நாளிலே ஒரு தடவை தான் செய்யக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிற காரணத்தினால இந்த நேரத்தில் எல்லா உறவுகள்கிட்ட சொல்லிட்டு போகணும், யார்கிட்டையெல்லாம் சண்டையா இருந்தோமோ அவங்கள்ட்ட சேர்ந்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம், தவறான ஒரு கருத்து, தவறான ஒரு சித்தாந்தம் இஸ்லாத்தில் உருவாக்கப்பட்டுருச்சு.
உறவினர்கள்ட்ட சொல்லிட்டு போறது எப்ப வேணாலும் என்ன செய்யலாம், உறவினர்களை சந்திப்பது, உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வது, இதெல்லாம் தனி ஒரு சப்ஜெக்ட். அது இதை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, ஹஜ்ஜோடு கொண்டு போய் முடிச்சு போடக்கூடாதுங்க. உறவினர்களுடைய அந்த உறவுகளை சேர்ந்து வாழ்வது, அது சம்பந்தப்பட்ட விளக்கங்கள், கூடுதலான நன்மைகள் உண்டு, அல்லாவும் நம்ம கூட சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதெல்லாம் அது தனி விஷயம். அப்ப அதை கொண்டு என்ன செய்யக்கூடாது, இதுல வந்து முடிச்சு போடக்கூடாது. அதே மாதிரி அடுத்து சண்டை என்பது எப்பொழுதுமே என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. மூணு நாளைக்கு மேல வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீமை வெறுத்து இருக்கக்கூடாது, அவர்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது, அவரோடு என்ன செஞ்சிடணும், பேசிடணும் அப்படி என்று சொல்லி எல்லாம் தனி விளக்கங்கள் உண்டு. அதனால அதையும் கொண்டு என்ன செய்யக்கூடாது, இதுல முடிச்சு போடக்கூடாது. அப்ப என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, உறவினர்கள்ட்ட சொல்லிட்டு சொல்ல நம்ம செல்லணுமான்னு சொல்லி நீங்க சொல்லிட்டும் போகலாம், சொல்லாமே போகலாம். நீங்க எப்பவும் ஊருக்கு போறீங்க, வெளியூருக்கு போறீங்க, அல்லது ஒரு வேலை நிமித்தமா போறீங்க வர்றீங்க அப்படின்னு சொன்னா அது உறவுகள்கிட்ட சர்வசாதாரணமா சொல்லிட்டு வர்றீங்கன்னு சொன்னா அப்படி சொல்லிட்டு போலாம், பிரச்சனை இல்லை. எப்பயுமே சொல்ல மாட்டேன் குவைத்திலிருந்து எப்போ போயிருக்கிறேன் அல்லது குவைத்திலிருந்து நான் என்ன செய்ய ஊர்ல இருந்து குவைத்துக்கு திரும்ப வர்றேன், இது சம்பந்தமா எதுவுமே உறவினர்கிட்ட பேச மாட்டேன். ஆனா ஹஜ்ஜுக்கு மட்டும் அப்படி சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொன்னா இது வந்து இஸ்லாம் காட்டிய ஐதீகம் அல்ல. இது எங்கிருந்து காப்பி அடிச்சது தெரியல. எப்படி வந்து மாலை போடக்கூடிய அந்த கலாச்சாரமும், இன்னும் குறிப்பாக வந்து விருந்துகள் போட்டு விட்டு என்ன செய்வார் ஹாஜி வந்து ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி செல்லக்கூடிய அந்த கலாச்சாரமெல்லாம் வந்து இஸ்லாத்தில் வந்து புகுந்து விட்ட புதுமைகள். அப்ப இதற்கும் ஹஜ்ஜுக்கு சம்பந்தம் இல்லை. ஹஜ்ஜு கடமையாயிருச்சு அப்படின்னு சொன்னா மாஷா என்ன செய்ய வேண்டியதுதான், அந்த ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்று விட வேண்டியதுதான். அது வந்து வயசு வரம்பும் கிடையாது, அதுவும் தவறான சித்தாந்தம். வயசை பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு ஏஜ் வரைக்கும் அப்படி நிப்பாட்டிக்கிட்டு இருக்குது, ஐம்பது வயசு ஆகட்டும் அறுபது வயசு ஆகட்டும் சொல்லி யாரோ அல்லாட்ட வந்து எக்ரிமெண்ட் போட்டு எழுதி கொடுத்து வந்த மாதிரி. அப்துல் காதர் என்ன செஞ்சிருக்காரு, அல்லாட்ட ஒரு எக்ரிமெண்ட் போட்டு வந்துட்டார். அப்துல் காதர் ஒரு ஃபாத்திமான்னு உதாரணம் வச்சுக்கிடுங்களேன், ரெண்டு பேரும் எக்ரிமெண்ட் போட்டு வந்த மாதிரி, யாரெல்லாம் நான் ஐம்பது வயசுக்கு மேல என்ன செய்வேன், ஹஜ்ஜுக்கு போவேன், அப்ப அது வரைக்கும் இவங்களுக்கு வாழ்நாள் இருக்கும் அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து முடிவு எடுத்துக்கிறது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அந்த வாழ்நாளை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அது எப்ப அது வந்து அல்லாஹ் முடிச்சிட்டானோ, முடிவு கொண்டு வந்துட்டானோ, அது வந்து என்ன செய்ய நடந்தே தீரும் என்பது வந்து அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதனால அந்த மரணத்தை பொறுத்தவரை அல்லாஹ் ஒருவனே அறிந்திருக்கிறான் என்று இருக்கும்போது அல்லாஹ்வை பற்றி உண்டான அந்த அறிவும் அல்லாஹ்வை பற்றி உண்டான சித்தாந்தங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என்ன இருக்காதுங்க, நமக்கு வந்து இது மாதிரி தள்ளி போட்டிருக்க மாட்டான். உரிய நேரத்தில் உரிய முறையில் அதனுடைய நேரங்கள் வந்த உடனேயே அதை முறையாக என்ன செஞ்சிடணும், அந்த ஹஜ்ஜு கடமையை வந்து நிறைவேற்றிடணும். அதில் வந்து என்ன செய்ய தள்ளி போடக்கூடாது. அதே மாதிரி ஹஜ்ஜை ஒட்டிய கேள்வி, ஹஜ்ஜு செய்து முடிந்ததும் ஆண்கள் தலைமொழி தலை மலித்து கொண்டுதான் ஆகணுமா அல்லது கத்தரித்துக் கொள்ளலாமா? ஹஜ்ஜா இருக்கட்டும் உம்ராவா இருக்கட்டும் எல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது ரெண்டுக்குமே என்ன செய்யணும், அந்த ஆண்கள் வந்து கடைசி பகுதியாக எஹ்ராமிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னா அந்த விடுபடக்கூடிய அந்த நேரத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தலையை மலித்துக் கொள்வதற்கு ரஹிமல்லாஹுல் முஹல்லிகீன் என்று சொல்லி மூன்று தடவை பிரார்த்தனை செஞ்சாங்க. இறுதியாக அந்த எஹ்ராமிலிருந்து விடு விடு அதாவது விடுபடுவதற்கு உம்ராவை செய்து முடித்து விடுபடக்கூடிய அந்த நேரத்திலும் சரி, அதே மாதிரி ஹஜ்ஜுடைய நேரத்தில் செய்து கொண்ட அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி பத்தாம் நாள் மலிக்கக்கூடிய அல்லது முடிவெட்டக்கூடிய அந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அல்லாஹ் வந்து என்ன செய்யட்டும், அதை தலையை மலித்துக் கொள்வதற்கு அருள் புரியட்டும் என்று சொல்லி மூன்று தடவை பிரார்த்தனை பண்ணாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள், வல் முகஸ்ஸரீன் அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே வல் முகஸ்ஸரீன் என்று திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி குறைத்துக் கொள்வதற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க. அப்ப சிறப்பு அல்லாஹ்வுடைய தூதருடைய மூன்று தடவை உள்ள பிரார்த்தனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மொட்டை போடுவதற்கு உண்டு என்பதை அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வாக்கு மூலமா தெரிஞ்சு கொள்றோம். போனால் போகட்டும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு, ஒரு சலுகை வந்து முடிவெட்டக்கூடியவர் கொடுத்திருக்கிறாங்க. இந்த முடி வெட்டுவது கூட முழுமையாக என்ன செய்யணும், வெட்டணும். எப்பவும் எப்போ நம்ம தலைமுடியை வெட்டி கொள்வோமோ யதார்த்தமா எல்லா கடைகளிலும் போய் சாதாரண நேரத்தில் எப்படி வெட்டிக்கொள்வோம் அப்படி வெட்டி கொள்ளணுமே தவிர மூன்று முடிகளை நாலு முடிகளை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெட்டக்கூடிய காட்சிகள்லாம் பார்த்திருப்பீங்க. அது போன்று என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இப்ப ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எந்த சந்தேகத்தில் கேட்டிருக்காங்களோ அதுக்காக இன்னொரு தெளிவை நம்ம வந்து தெளிவுபடுத்திக் கொள்ளணும். இப்ப ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான ஹஜ்ஜை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. ஒன்று ஹஜ்ஜு தமத்து, இன்னொரு வந்து ஹஜ்ஜு இஃப்ராது, இன்னொன்று வந்து ஹஜ்ஜு கிரான் என்று சொல்லி மூன்று முறையில வந்து ஹஜ்ஜை பொறுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுட்டு ஹஜ்ஜு தமத்து என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி இருக்கிறாங்க. கிரான் செய்தாலும் கூட நான் கிரான் என்பது ஒட்ட அந்த என்னது அந்த பழிப்பிராணி கூட வந்துட்டேன், அப்படி வரலன்னு சொன்னா நானும் தமத்துவத்தை செய்வேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த தமத்து என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜு செய்வதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பி இருக்கிறாங்க. தமத்துன்னு சொன்னாலே சுகம் பெறுதல்னு அர்த்தம். அப்ப இங்கிருந்து பிற எத்தனை போனாலும் சரி, பிற ஒண்ணுல போனாலும் சரி, நாலுல போனாலும் சரி, அஞ்சுல போனாலும் எப்போ போனாலும் சரி, நாம வந்து போன உடனே முதல்ல என்ன செய்யணும், உம்ரா செய்யணும். செய்து முடிச்சுட்டு அந்த உம்ராவில இருந்து என்ன செய்ய வேண்டியதான், வெளியாயிட வேண்டியதான், ஹலால் ஆயிட வேண்டியதான். ஹலால் ஆயிட்டு மீண்டும் எட்டாம் நாள் தான் ஹஜ்ஜுக்காக வேண்டி என்ன செய்யணும், மீண்டும் இஹ்ராம் எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி இஹ்ராம் அணிந்து கொண்டு ஹஜ்ஜுடைய கிரியைகளை செய்வதற்காக வேண்டி உள்ள போகணும். இதுதான் அந்த ஹஜ்ஜுடைய என்னது நிபந்தனைகளை, ஹஜ்ஜுடைய வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இப்ப என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து முடிய வந்து என்ன செய்யறாரு, ரொம்ப மொட்டை போட்டுறாரு. ஒரு பிற ஏழுல ஆறுல போயிருக்கிறாரு, இப்ப மொட்டை போட்டிருக்காரு சொன்னா திரும்ப திரும்ப வந்து பத்தாம் நாள் வந்து ஹாஜ் என்ன செய்வாரு, ஒன்பதாம் நாள் அரஃபால இருந்துட்டு அது மாதிரி வந்து இரவு வந்து முஸ்தலிஃபா நைட்டு தங்கிட்டு அந்த காலையில பத்தாம் நாள் காலையில சுபுகு, அதாவது வந்து சூரியன் உதிப்பதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன செய்வாரு, மினாவுக்கு புறப்படுவார். புறப்பட்டு மினாவில் வந்து அன்றைக்கு பெரிய ஜம்ரா என்று சொல்லக்கூடிய பெரிய இடத்துல மட்டும் கல் அடிக்கணும். கல் அடிச்சதுக்கு பின்னாடி குர்பானி கொடுப்பது, அதற்கடுத்து தலைமுடியை மலித்துக் கொள்வது, இது வந்து ஹஜ்ஜுடைய வழிமுறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தது. இப்ப ஏழாம் நாள் போயிருக்கிறாரு, ஆறாம் நாள் போயிருக்கிறாரு, மொட்டை போட்டாரு. திரும்ப பத்தாம் நாள் மொட்டை போடுற அளவுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்போது குறைஞ்சபட்சம் என்ன செய்யலாம், மிஷின்கள் போட்டுக்கொள்வது அல்லது கத்தரித்து முடிகளை வைத்துக் கொண்டு பத்தாம் நாளுக்காக வேண்டி தயாராவது. ஏன்னா சிலருக்கு எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் இல்லாத ஆள் என்ன செய்வாங்க, அங்க வர்றதே பெரிய பிரச்சனையாகும். நல்ல மலம் மலண்டு அஞ்சு நாள் ஆறு நாள் வர்றவங்களா இருந்தா அஞ்சு நாள் ஆறு நாள் திரும்ப மொட்டை போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே முகத்தை போட்டு வலிக்கிற மாதிரி தலையும் போட்டு வலிக்கிற மாதிரி சூழல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது வலிக்க முடியாத அளவுக்கு தலையே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அங்க குறைஞ்ச வச்சு என்ன செய்யலாம், அந்த சலுகையை பயன்படுத்தி இந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில பத்தாம் நாள் நம்ம என்ன செய்ய முடியாது, முழுமையாக மொட்டை போட முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அவர்கள் அப்படி செய்து கொள்வது வந்து அதுவும் ஒரு சுன்னத்தா இருக்க அடிப்படையில் சரி அந்த சுன்னத்தை நம்ம செய்து கொள்ளலாம் என்று சொல்லி செய்து கொள்ளாமே தவிர பாக்கியை பொறுத்த வரைக்கும் உம்ராவாக இருந்தாலும் சரி ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதாவது முடியை மலித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு மூன்று தடவை வந்து என்ன செய்யணும் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, குளித்தால் தலைவலி வரும் என்று சொல்பவர் கடமையான குளிப்பிற்காக தலைக்கு குளிக்காமல் தயவு செய்து உடல் மட்டும் குளித்துக் கொள்வது கூடுமா? அதாவது நோய் ஏற்பற்றும் அப்படின்னாலும் அந்த நோயின் மூலமாக வந்து என்ன செஞ்சிடும், மரணம் ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு காரணம், நோய் வந்து முத்தி போயிடும். இப்படியே நம்ம என்ன செய்யறோம், குளிச்ச தலை குளிக்கிறோம், தலை குளிக்கிறோம், நோய் முத்தி போய் மரணத்தில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னா, அல்லது சிலருக்கு வந்து டாக்டர் வந்து என்ன செய்வாங்க, அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, நீங்க என்ன செய்ய தலையை வந்து அதிகமாக குளிக்காதீங்க, அப்படி குளிச்சா கூட அதுக்கு வந்து டைம் எடுத்து அவகாசம் எடுத்து டயத்தை அதாவது தலையை வந்து என்ன செய்யுங்க உரிய முறையில் காய வச்சுக்கிடுங்க, இப்படிலாம் வந்து சில மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு சில சாதாரண தலைவலியா இருக்கும், எப்பயாவது குளிச்சோம்னு சொன்னா தலைவலி வரும், எப்பயாவது என்ன செய்யும் வரும் அப்படிங்கிற மாதிரி காய்ச்சல் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் இது என்ன செய்யும், நிரந்தரமா வருது, நமக்கு எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி குளிக்கிறோம் நமக்கு பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை முத்தி கொண்டு போய் என்ன செஞ்சிடும் கடைசியில மரணம் வரை கொண்டு போய் விடுங்கிற மாதிரியான சூழல் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் அனுமதிக்கிறான். இது ஒரு நோய் சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரமா இருக்கும் பொழுதும் தண்ணீர் கிடைக்காத பொழுதும் தயமத்தை பயன்படுத்திக் கொள் என்று சொல்லி இஸ்லாம் மார்க்கம் நமக்கு என்ன செய்யுது, அனுமதி கொடுக்குது. அதனால இப்ப தலைவலியை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் வந்து முடிவெடுக்கணும். இந்த தலைவலி எப்படியாப்பட்டது, இந்த இந்த தலைவலி எங்கே கொண்டு போய் நிப்பாட்டும், அல்லது வந்து ஒரு டெம்பரவரியா நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டு சால்வ் ஆயிடுமா என்று சொல்லி முடிவெடுக்கக்கூடியது ஒவ்வொருவருடைய கையில் இருக்கிறது. நம்முடைய மனசு ஒரு ஒரு பக்கத்து பேசுங்க, நாம செய்யறது வந்து சரியா தவறா என்று சொல்லி பேசும். அந்த அடிப்படையில் முடிவெடுத்துக் கொண்டு என்ன செய்யலாம் செய்யலாம். அப்ப அந்த தயமம் என்பதே போதுமானது. உடல் முழுவதும் அதாவது வந்து உடல்ல கீழ்பாகத்துல குளிச்சுட்டு தலையை மட்டும் தடவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லை. அது நீங்க அப்படி செய்யறது உங்களுக்கு நீங்க சாதாரணமா செஞ்சுக்கிறவங்கன்னா அது வேறு. ஆனால் அந்த குளிப்புக்காக செய்யும் பொழுது தயமம் என்பதை செய்து கொள்ளும். எப்படி வந்து உதுவுக்கான தயமமோ அதே மாதிரி இந்த குளிப்புக்கு என்று சொல்லி தயமம் செஞ்சேன்னு சொன்னா அந்த குளிப்போட கடமை நீங்கி போயிடும். அது போக நீங்க சாதாரண உடலை கழுவுவது அது உடலை கழுவுவதாக என்ன செய்ய அமைஞ்சிடும். ஒரு கூட்டு குடும்பத்தில் உள்ள உள்ள நபர் தன் பெயரில் ஒரே ஒரு வீடு வாங்குகின்றார். ஆனால் அவர் அதில் தங்குவதில்லை, குடும்பத்தோடு தான் தந்தையின் வீட்டில் இருக்கின்றார். இவர் தன் பெயரில் இருக்கும் அந்த ஒரு வீட்டிற்கு ஜக்காத் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? அதான் ஒருத்தர் வீடு வாங்கினாரு, தங்கறது இல்லை. இப்ப தங்கறது இல்லை என்ன செய்யறாரு? இப்ப வாடகைக்கு விட்டுருக்காருன்னு சொன்னா அந்த வாடகைக்கு என்ன செய்யணுங்க, ஜக்காத் கொடுக்கணும். வாடகைக்கு விட்டுருந்தா. சும்மாவே பூட்டி வச்சிருக்காருன்னா பூட்டி வச்சிருக்க வீடு என்ன செய்ய, நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய வீடு தான். ஆனா என்ன செஞ்சிருக்கிறேன், பூட்டி வச்சிருக்கிறேன், எப்பயாவது போனா வந்தா யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டு கொடுக்க தேவையில்லை. வாடகைக்கு விட்டுருந்தோம்னு சொன்னா வரக்கூடிய வாடகையிலிருந்து என்ன செய்யணும், அதற்குண்டான ஜக்காத்துகளை கொடுக்கணும்.
கட்டாயத்தினாலோ அல்லது வேண்டுகோளினாலோ அல்லது கேலி கிண்டலினாலோ ஒருவர் மிக அதிகமாக இருக்கும் தன் புருவ முடியை குறைப்பது கூடுமா கூடாதா? புருவ முடியை வந்து குறைப்பது கூடாது, அவர்கள் மீது என்ன செய்யட்டும், சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிச்சிருக்கிறாங்க. அதனால வந்து அல்லாஹ்வுடைய அந்த படைப்புகளை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, மாற்றம் பண்ணக்கூடாதுங்க. அல்லாஹ் வந்து சிலருக்கு வந்து புருவ முடி அதிகமாக வச்சிருப்பான், சிலருக்கு புருவ முடி இல்லாமலே இருக்கும், சிலருக்கு மூக்கு கோணலா இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன செய்ய ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் அப்படிதான் நம்ம என்ன செய்யணும், படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதான தவிர அல்லாஹ்வுடைய அந்த படைப்புகளை வந்து கேலி பண்றதும் என்ன செய்ய தப்பு. அந்த கேலி கிண்டல் வந்து எந்த அளவு கூடும் கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஜும்மால வந்து மூன்று ஹத்தீபுகளும் கொடுத்த அந்த சீடிகளை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். அதாவது வந்து இந்த கேலி கிண்டலை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கேலி கிண்டல் வந்து பாதிக்காத அளவுக்கும் அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையில போய் என்ன செய்ய குறுக்கிடாத அளவு இருக்கும். அதே போல அல்லாஹ்வுடைய ஆயத்துகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகள் இதுல போய் வந்து என்ன செய்ய கேலி கிண்டல் பண்ணாத அளவுக்கு இருக்கணுமே தவிர அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய வல்லமைகள், அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் இருக்கு பாருங்க, இந்த விஷயத்துல போய் என்ன செய்யக்கூடாது, கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப ஒருவரை இப்படி படைச்சிருக்கிறான், அவருக்கு அந்த மாதிரியான சில குறைகள் இருக்குது, குறையமா நமக்கு தெரியுதுன்னு சொன்னா அதை கிண்டல் பண்ணக்கூடாது. கிண்டல் பண்ணும்போது தான் இந்த முடிவு எடுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சபித்த அந்த சாபத்தை என்ன செய்வாங்க, பெற்றுக்கொண்டாலும் பரவாயில்ல, நாம் என்ன செய்யலாம், கொஞ்ச காலம் வந்து அதை சரி பண்ணலாம், வெட்டலாம், மலிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு உண்டான நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இப்படி கேலி செய்வது கண்டிப்பாக கூடாது. அப்படி கேலி செஞ்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ் இடத்துல போய் அவங்க வந்து என்ன செய்வாங்க, பதில் சொல்லுவாங்க. அவங்க கேலி செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, எந்த விதத்தில் மீறக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யுமே அப்படின்னு சொல்லியிருக்கிறான். லவ் கைரன்ன ஹல்கல்லா, அல்லாஹ்வுடைய அந்த படைப்புகளை வந்து மாற்றம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகளை என்ன செய்வேன், சாத்தியக்கூறுகளை எல்லாம் ஏற்படுத்துவேன். எப்படி நேரான பாதையில உட்கார்ந்துட்டு வழி கெடுப்பனோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அந்த படைப்பினங்களை என்ன செய்வேன், மாறு செய்ய வச்சு அதுல மாற்றங்களை பண்ணி அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்குவேன் என்று சொல்லி ஷைத்தான் வந்து சபதம் செய்து வந்த காரணத்தினால ஷைத்தான் என்ன செய்வான், இது போன்ற ஒரு உணர்வுகளையும் இது போன்ற ஏற்பாடுகளையும் மனிதர் மூலமாக வந்து செய்வான். ஏன்னா மனிதர்கள் தான் அப்படி செய்கிறது, மனிதர்கள் தான் இந்த மாதிரி எண்ணங்களை வந்து என்ன செய்யறது, போடுறது, எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கிறது, இது போன்ற செயல்களுக்கு தள்ள வைக்கிறது மனிதர்கள் தான் என்ற காரணத்தினால அது ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது போல அந்த சாபத்தை வந்து என்ன செய்யக்கூடாது, எந்த வகையிலும் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி முடி விஷயங்களையும் என்ன செய்ய கவனித்துக் கொள்ளணும். எப்படி வந்து இந்த புருவ முடிகளை ஆற்றக்கூடாதோ அது போன்ற பற்கள் இருக்குன்னு சொன்னா அந்த பற்களையும் என்ன செய்யக்கூடாது, அதை வந்து செதுக்கக்கூடாது. அதையும் வந்து என்ன செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப பல்லு ஏற்ற இறக்கமா இருக்குன்னு சொன்னா அல்லாஹ் அப்படித்தான் அமைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் அப்படி என்ன செய்யல, அல்லாஹ் படைக்கல. சிலருக்கு மாத்திரம் அல்லாஹ் வித்தியாசமா வந்து அந்த பல்ல அமைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா அப்படிதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அப்படி சொல்லி என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டியதான் தவிர அதுல போய் என்ன செய்யக்கூடாது, கை வைக்க கூட மாற்றம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி முடிகள் உதிர்ந்து போயுது அப்படின்னு சொன்னா அதுலயும் போய் கை வைக்க கூடாது. அங்கேயும் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல, அங்கேயும் அனுமதி கொடுக்கல. அப்ப ஒட்டு முடிகள் சவரி முடிகள் வைத்துக் கொண்டு இன்னும் முடிகளை வந்து நீட்டமாக காட்டி என்ன செய்யலாம், அழகுபடுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி அங்கே வருவதையும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் வந்து என்ன செய்ய கண்டிச்சிருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை அல்லாஹ்வுடைய படைப்புகளை வந்து மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து நாம் நம் கையில் எடுத்து செய்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும், இதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த காரணத்தினால ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து பேப்பரில் வந்து கேள்வி முடிஞ்சு, வேற எதுவும் கேள்வி இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா வந்து நிகழ்ச்சியை வந்து முடிக்கிறதுக்கு போவோம். இல்லை எழுத முடியல வாய்மொழி கேட்கறதால அதுக்கு அனுமதி தரணும் இன்ஷா அல்லாஹ். ஆ? யாரு ஆண்கள் பகுதியில் வந்து வாய்மொழியை கேட்கறதாலும் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுங்க, மைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். கேளுங்க. உருவப்படங்கள் இருந்தால் மலக்கு மரம். இதை பார்த்து கேள்வி அவ்வளோதானா? கேளு கேள்வி அருமையான கேள்வி. அல்லமல் இந்தியன் ஸ்கூல்ல எல்லா புறமும் நாலா புறமும் நினைக்கிறேன், ரெண்டு புறத்தில் தெரியுது, ரெண்டு புறம் இங்கிட்டும் அங்கிட்டும் ஸ்கிரீன் லேசாக மறைஞ்சிருக்கனால தெரியல. இருக்கா? சரி, அப்ப நாலா புறமும் இருக்கு நினைக்கிறேன். உருவப்படங்கள் இருக்கு. இப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, எந்த வீட்டில் வந்து உருவப்படங்கள் இருக்கிறதோ அந்த வீட்டில் வந்து என்ன செய்ய மாட்டோம், மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்று சொல்லி ஹதீஸ் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி. இது மட்டுமல்ல, நம்முடைய வீடுகளில் இன்னும் சிலர்கள் வந்து தவறு செஞ்சுட்டு இருக்காங்க. காபத்துல்லாவுடைய போட்டோ வைக்கணும்னு சொல்லிட்டு காபத்துல்லாவை வந்து நிறைய பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கேயாவது வந்து எண்ணிடலாம், ஒரு பத்து ஐம்பது பிள்ளைகளை போட்டு வச்சிருக்க மாதிரி தெரியுது மொத்தமா என்னம்னா. ஆனா அங்க லட்சக்கணக்கான பேர் சுத்திட்டு வரக்கூடிய அந்த கூட்டத்தை, அந்த உருவப்படங்களை என்ன செய்யிருக்காங்க, ஒவ்வொரு வீடுகளையும் வந்து மாட்டி வச்சிருக்காங்க. வெறும் காபத்துல்லா மட்டும் வைக்கிறது இல்ல, காபத்துல்லாவை சுத்தி வந்துட்டு இருக்காங்க பாருங்க, தவாஃப் வந்து கொண்டு கூட அந்த மக்களையும் சேர்த்து நம்ம வீடுகளை வந்து உருவப்படங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இது போக எந்த அளவுக்கு கொடுமை அப்படின்னு சொன்னா, நம்ம இந்திய ரூபாயில இந்திய ரூபாயில பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் மாறி போச்சு. இப்ப எல்லாம் காந்தி தாத்தா வந்துட்டாரு, இன்னும் வேற எந்த தாத்தா வந்திருக்காருன்னு தெரியல. இதுவரை வேற எதாவது வந்திருக்காரா நோட்ல? இல்ல, காந்தி தான் வந்திருக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னு சொன்னா பார்லிமெண்டோட பில்டிங் இருக்கும், அதே மாதிரி வந்து ஏதாவது வந்து துறைமுகத்தை காட்டுவாங்க, இதே மாதிரி இயற்கை சீன்களை காட்டுவாங்க. இதுதான் நோட்டில் வந்து பழைய நோட்லாம் பாத்தீங்கன்னா, பண்டைய கால நோட்டில் பாத்தீங்கன்னா இதுதான் வந்து அச்சிடப்பட்டிருக்கும், உருவப்படங்கள் இல்லவே இல்லை.
ஆனால் பெரிய கொடுமை இங்கே உள்ளது, குறிப்பாக சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த தலைவர்களுடைய பயங்கரமான உருவப்படங்களை வந்து அந்த நோட்டில் வந்து இருக்கத்தை இல்லாமலே இருக்காது. இப்போ அந்த நோட்டுகள்லாம் உள்ளே வச்சிருக்கிறான். இதெல்லாம் விட்டுருங்க, இன்னும் இறங்கி போனோம்னா ஐடி, சிவில் ஐடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கடுத்து லைசன்ஸ் வச்சிருந்தோம்னு சொன்னால் அதுல எல்லாம் உருவப்படம் இருக்கே இப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உருவப்படங்களுக்கு நமக்கு உண்டான உறவுகள் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. இந்த உருவப்படங்கள் இருப்பதனால மலக்குமார்கள் வரமாட்டார்களா என்பது கேள்வி. இதுல வந்து நிர்பந்தம் என்று ஒன்று இஸ்லாம் வந்து நமக்கு என்ன செய்யுது, அந்த நிர்பந்தத்தின் காரணத்தினால நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அது நிர்பந்தம் அப்படின்னு வரும்பொழுது. இன்னொன்று, நிர்பந்தமே இல்லாத இருக்கும்போது அதை கண்டிப்பாக முற்றிலும் என்ன செய்யணும், தவிர்த்து நடக்கணும். இப்போ என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ இங்கே அல்லமந்தின ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன நிர்பந்தம் நமக்கு தெரியல. இது குழந்தைகளுக்கு விளக்கணும் அப்படின்னு சொன்னா அதை விளக்குறது விளக்க பாடமாக இருப்பதற்காக போட்டிருந்தாங்கன்னு சொன்னா அதை அவங்க போய் எல்லாட்ட பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒரு விளக்க பாடம், ஒரு படமாக இருந்துச்சுன்னா சொன்னா இன்னைக்கு வந்து படத்தை பார்த்து கதை சொல் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய உள்ளத்துல, குழந்தைகளுடைய பார்வையில அந்த படத்தை கொடுத்தவனையும் என்ன செய்யும், கூடுதலாக விளக்கத்தை பெற்றுக்கொள்ள. நம்ம வந்து வாய்மொழியா சொல்லாததை, எழுத்துல லெட்டர் மூலமா சொல்ல முடியாத விஷயங்களை அந்த படத்தை பார்த்துட்டு லேசா விளக்குனாலோ அல்லது அவங்க விளங்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால இது போன்ற முறைகளை வந்து என்ன செய்யறாங்க, அணுகுறாங்க. அது நிர்பந்தமாக இருக்கும் பட்சத்தில் அல்லது ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் பட்சத்தில் அது வந்து என்ன செய்ய கூடுங்க நிர்பந்தத்தின் அடிப்படையில். அதே மாதிரி இப்போ ரூபா நோட்டா இருக்கட்டும், நம்ம சிவிலிடியா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நிர்பந்தத்தின் அடிப்படையில் வைக்கிற மாதிரி இது கூடும். இது இல்லாம யாராவது பர்ஸில் பெர்சனலா ஒய்ஃபுடைய போட்டோ, பிள்ளைகளோட போட்டோ இருந்துச்சுன்னா தயவுசெய்து எடுத்துருங்க. இது வந்து மலக்குமார்கள் கண்டிப்பா வரமாட்டாங்க. இந்த மாதிரி வைக்கிறது வந்து என்ன செய்யல, இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. இப்படி வச்சுட்டு நாம் இந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்வதும் நிச்சயமா கூடாது. அதே மாதிரி வீடுகளில் வந்து மாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த உருவப்படங்கள் எந்த படமா இருந்தாலும் சரி, காபத்துல்லாவை வலம் வரக்கூடிய அந்த மனிதர்கள் நன்றாக கண்ணுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு உருவங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த போட்டோக்களை வைக்காதுங்க, அவசியமே இல்லை. அதனால என்ன லாபம்? ஒரு லாபமே இல்லை. ஒரு லாபம் இல்லாத ஒரு விஷயத்தை காபத்துல்லா வந்து மாற்றுறதுங்கிறது என்ன இல்லை, அந்த காபத்துல்லா கொடுக்கக்கூடிய கண்ணியம் இல்லை. காபத்துல்லா கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்னன்னு சொன்னா காபத்துல்லா முன்னோக்கி ஐந்து நேரம் தொழுகணும், தொழுகிறது தான் கண்ணியம். தொழுகாத மக்கள் கூட இது வீட்டுல மாட்டி வச்சு என்ன செய்யலாம், கண்ணியம் சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லா பாதுகாக்கணும். ஆனால் நிர்பந்தத்தின் அடிப்படையில தவிர்க்க முடியாத காரணத்தினால் வைக்கக்கூடிய அந்த உருவப்படங்கள் சிவிலடி போன்று ரூபாய் நோட்டுகள் போன்று இருக்கு அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ் என்ன செய்யறான், நிர்பந்தத்திற்காக வேண்டி நம்மளை வந்து குற்றம் பிடிக்க மாட்டான், மன்னிக்கிறான். மாற்றமாக அவசியமில்லாத அந்த போட்டோக்கள் இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக வந்து வீடுகளில் அந்த படங்களை வச்சிருந்தான்னு சொன்னா மலக்குமார்கள் வந்து வரமாட்டாங்க. அடுத்து யாரும் கேள்வி வந்து கொடுங்க மைக்கு. சலாமத்துல இருக்க புகை ஆ
ரொம்ப பெருசா வந்து அது மட்டும் தான் வளர்ந்தது.
அப்படிங்கும்போது அவருக்கு ட்ரை பண்றாரு, நடக்கிறதுக்கு வந்து காதுல வந்து அடிச்சா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. இது வந்து நிர்பந்தத்தை சந்திச்சாலாம் அப்படின்னு சொன்னா இப்படி
இல்லை, ரெண்டு மூணு முடி மட்டும்தான் இருக்கா
ஒரு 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 மூணு முடி மட்டும் வளருது.
வந்து கண்ணில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துது,
எப்போதும் அவர் ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அதை வெட்டுற மாதிரி தான் இருக்கிறாரு. அந்த ஒரு புருவத்துல ரெண்டு மூணு முடி மட்டும் தான் வளருது.
அதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கிறார். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், புருவ முடியை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, மலிக்கக்கூடாது, அதை வந்து கட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம். இப்போ கேள்வி என்னன்னு சொன்னால், சிலருக்கு வந்து சில முடிகள் மட்டுமே என்ன செய்யும், கொஞ்சம் வேகமாக வீரியமாக வளர்ந்து வரும். அந்த அடிப்படையில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இரண்டு மூன்று முடிகள் வந்து சிலது வந்து என்ன செய்ய வளர்ந்துட்டு வந்து அது கண்ணை வந்து என்ன செய்ய டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ கண்ணுக்கு வந்து இடையூறாக இருக்கக்கூடிய அளவுக்கு வருது அப்படின்னு சொன்னால் அதை வந்து என்ன செய்யலாம், கட் பண்ணிக்கொள்ளலாம். நிர்பந்தம், அது வந்து நிர்பந்தம் தான் தவிர அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் நிர்பந்தத்துக்கு வந்து என்ன செய்யாதுங்க, இஸ்லாம் வந்து குறுக்க நிற்காது. அந்த அடிப்படையிலும் பாதிப்பை ஏற்படுத்துது, இடையூறு ஏற்படுத்துதுன்னு சொன்னால், கண்ணுக்கு வந்து என்ன செய்யுது, இடையூறு ஏற்படுத்து அப்படின்னு சொன்னால் அது தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து செய்து கொள்ளலாம்.